சங்கீதம் எடுங்க, சங்கீதம் அப்படியா?
126 தினேஷ் வாசிங்க.
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டே போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான்.
ஆமே. அந்த சங்கீதம் வந்து என்ன சொல்லுதுன்னா, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். சில விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது கனவு மாதிரி இருக்கும், சரிங்களா? கனவு மாதிரி இருக்கும், ஆனா நிஜமாவே நடந்துரும். நம்ம கனவு காண்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா நிஜமா நம்மளுடைய வாழ்க்கையில அதெல்லாம் நடந்துரும். இந்த அதிகாரத்துல என்னன்னா, கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும், கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட இருப்பார்கள்.
ஆமென்.
அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கண்ணீர் இல்லாத நாளும் ஒண்ணும் இருக்காது. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சூழ்நிலைன்னா உடனே கண்ணீர் வடிக்கிறது நம்மளாதான் இருக்கும். அவங்க இல்ல, நம்ம வடிச்சிருவோம். சீக்கிரம் நமக்கு கண்ணீர் வந்துடும். நான் என்னோட வாழ்க்கையில எனக்கு ஆண்டவர் என்ன ஏன் எனக்குள்ள பேசுனது ரொம்ப நாள் பேசிட்டு இருப்பாரு. நமக்கு குழந்தை இருக்கு, நம்ம குழந்தைய அங்க விட்டுட்டு நம்ம இங்க வேலை செய்வோம், அது அங்கதான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம். எட்டி எட்டி பாத்துக்குவோம், சரி அவன் இருப்பான். ஆனா அவன் கொஞ்சம் அழுதா கொஞ்சம் தான் அழுகிறா அப்படின்ட்டு விட்டுருவோம், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் மெல்ல அழுதா, சரி மெல்லதான் அழுகுறான், ஒன்னும் அவ்வளோ ஒன்றும் சத்தமா கேட்கல அப்படின்ட்டு வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஜோரா அழுதுட்டானா நம்மளால நிக்க முடியுமா அந்த இடத்துல? சொல்லுங்க, நிக்கவே முடியாது. சோ குழந்தைய நம்ம சுமந்த பெற்றவங்களுக்கு நம்ம குழந்தை அழுதா நம்மளால தாங்க முடியுதா? முடியவே முடியாது. அவங்க அது வரைக்கும் என்ன வேணாலும் பண்ணட்டும், நமக்கு யோசிக்கவே மாட்டோம். ஆனா நம்ம குழந்தை கண்ணீர்ல தண்ணி வந்துருச்சுன்னா நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அதே மாதிரிதான் நம்மளை படைச்ச நம்ம ஏசப்பாவும் நம்ம கண்ணுல தண்ணி வந்துருச்சுன்னா அவரால் தாங்கிக்கவே முடியாது. நமக்கு ஏதாவது ஒண்ணு, நம்ம குழந்தைங்களே பாருங்க, ஏதாவது ஒண்ணு வேணும்னா எப்படி அடம் பிடிச்சு வாங்குவாங்க, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி வீடே உருண்டு பிறண்டு எப்படியோ அது நம்ம கொடுக்குற வரைக்கும் அவங்க விடவே அழுகை நிறுத்தவே மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, சரியா ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. அதை கொடுக்குற வரைக்கும் அவங்க பிடிச்சதுதான் பிடின்னு உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் ஏசப்பா கிட்ட புடிச்சு வாங்கணும். நான் அதை என்னோட வாழ்க்கையில நான் அதை ரொம்பவே உணர்ந்து என் வாழ்க்கையில நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். அதை எதை கேட்டாலும் உறுதியா கேட்கணும். சும்மா சாதாரணமாலாம் ஏசப்பாட்ட கேட்கக்கூடாது. உறுதியா கொடுத்தாலே கொடுக்கணும்னு பிடிவாதமா நின்று வாங்கணும். ஏன்னா அவர் நம்ம அப்பா இல்லையா, நம்மளை படைச்சவர் இல்லையா, வேற யார்கிட்ட கேட்க முடியும்? நம்ம மனுஷங்க கிட்ட கேட்டா அவங்ககிட்ட சிலப்ப பணம் இருக்கும், இல்லாம இருக்கும், சிலப்ப சூழ்நிலை அதுக்கு சாதகமானதா இல்லாம இருக்கலாம். ஆனா நம்ம அப்பா யாரு? ஐஸ்வர்ய சம்பன்னர்.
ஆமென்.
அவரு வானத்தையும் பூமியையும் படைச்சவர்.
அல்லேலூயா.
அவரால கொடுக்க முடியாதுங்கிறது ஒண்ணுமே இல்லை.
ஆமென். ஒண்ணுமே இல்லை.
அப்படி இல்லை, அப்படி ஒண்ணு உலகத்துல இல்லைனாலும் உருவாக்கி கொடுக்கறதுக்கான சர்வ வல்லமை அவர்கிட்ட இருக்கு. அப்ப நம்ம அப்பா யார்? சாதாரண ஆளா இல்ல.
இல்லை இல்லை.
நம்ம அப்பா சாதாரணமானவரே அல்ல. அவருக்கு எல்லாமே நமக்கு கொடுக்க அவருக்கு தெரியும். இன்னொன்னு, நமக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு முன்னாடியே தெரியும். நமக்கு நம்ம பிள்ளை வாயை திறந்து எப்ப கேட்கறான்னு நம்ம எதிர்பார்ப்போமா இல்லையா?
கேட்பேன்.
எதுவுமே அவனுக்கு தேவையே இருந்தாலும் அவன் கேட்கலன்னா நம்ம அவன் கேட்கட்டும், அவன் வாயை திறந்து கேட்கட்டும். ஏன்னா இதெல்லாம் நான் என் வாழ்க்கையில நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். என் பையன் என்ன என் வாயை திறந்து கேட்கட்டும். அவன் சாப்பாடு, நம்ம அழுகிற பிள்ளைக்கு தான் பால், கரெக்டா?
ஆமா.
அழுகிற பிள்ளைக்கு தானே பால் கொடுக்குறோம். அழுகாம இருந்தா என்ன பண்ணுவோம்? ஒண்ணு பசிக்கல அவனுக்கு அப்படின்னு விட்டுருவோம். ஆனா அழுதுட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? அவனுக்கு தேவை. அப்ப நம்மளே சாதாரணமான மாம்சத்துல இருக்க நம்மளே, இந்த உலகத்துல இருக்க நம்மளே அவ்வளோ நம்ம கேர் பண்றோம், அவ்வளோ பொறுப்பா நம்ம குழந்தை பார்க்குறோம்னா, நம்மளை படைச்ச ஏசப்பா, நம்ம கிட்டயே இருக்கிறவர், நம்மளை விசாரிக்கிறவர், நம்மளை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறவரு எவ்வளோ அதிகமா நமக்கு கொடுக்கணும்னு நினைப்பாரு. அப்ப அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா நம்ம வாயை திறந்து கேட்கணும். எதையுமே நம்ம அப்பா கிட்ட நம்ம அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு கேட்கறதோட ஸ்பெஷலே வேற. அதை நீங்க உங்க லைஃப்ல நீங்க இனிமே பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. எதையுமே உரிமையோட கேட்கணும், சும்மாலாம் கேட்கக்கூடாது. ஏசப்பா ஏசப்பா நம்ம சாதாரணமா ஜெபம் பண்ணுவோம். கடமைக்கு நாங்களாம் நிறைய தடவை ப்ரேயர் பண்ணியிருக்கேன். ஏன்னா டைம் 5 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துல ப்ரேயர் பண்ணிடணும். அப்படி ப்ரேயர் அது வந்து ப்ரேயராகவே இருக்காது, கூரையே தாண்டாது. நம்ம உணர்ந்து நம்ம அப்பா கிட்ட கேட்குறோம்னு நம்ம மனசார ப்ரேயர் பண்றது இருக்கு பாருங்க, அது 2 நிமிஷம் ஆனாலும் அவருக்கு சீக்கிரம் போய் ரீச் ஆயிரும். ஸோ நம்ம மனசார ப்ரேயர் பண்ணணும், கண்ணீரோட ப்ரேயர் பண்ணணும்.
ஆமென்.
கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாது அவரோட பாதத்தை.
ஆமென்.
இந்த நாள்லையும் இந்த என்ன கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோட அறுப்பார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கண்ணீரோட விதைக்கிறவங்க, இந்த விவசாயம் பண்றவங்க விதைக்கிறப்போ எப்படி போவாங்கன்னா, இது விளையுமோ விளையாதோ, இவ்வளோ போட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோமே, இது எப்படி வரும், மழை அதுக்குள்ள மழை அடிச்சிருமோ, இல்லை அதுக்குள்ள படும் வெயில் வந்துருமோ அப்படின்னு போற யோச குழப்பத்தோடயே விதைப்பாங்களாம்.
கம்பீரத்தோட இருக்கும்.
கண்ணீரோடயே விதைப்பாங்களாம் சிலர். வரும் கடவுளே அப்படின்ட்டு விதைப்பாங்க. ஆனா அதே விதை 1, 10, 100 அப்படி வளர்ந்து வந்து நிற்கும் போது அதை பாக்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு?
ஆமென்.
அப்ப அது வளர்ந்து வந்து அதை அறுத்து, அந்த அரியை அறுத்து அவங்க சுமந்துட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமா வருவாங்களாமா.
அது போல தான் நமக்கும் ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில நம்ம இப்போ நம்ம நினைக்கலாம், என்னடா இதெல்லாம் வாய்க்காம இருக்கு, இவ்வளோ நாள் ஜெபம் பண்றோமே இன்னுமா கிடைக்க மாட்டேங்குது, இன்னுமா ஆண்டவருக்கு கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஒரு நாளும் நம்ம பண்ற ப்ரேயரு வேஸ்டா போகுது. ஒரு நாளும் நீங்க வடிக்கிற கண்ணீர் வேஸ்டா போகுது.
வேஸ்டாக வீணாக வீணாக.
நீங்க மனுஷன் முன்னாடி வடிச்சா அது வேஸ்ட்டு, 1% கூட அது வேல்யூவே இல்லை.
ஆமென்.
ஆனா ஆண்டவர் முன்னாடி நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் அதற்கான பலனை நீங்க அனுபவிப்பீங்க.
ஆமென். அல்லேலூயா.
என்ன இப்ப நடக்கலன்னு நினைக்கலாம், ஆனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க வாழ்க்கையில நீங்க கேக்குறது எல்லாமே நடக்கும்.
ஆமென்.
அப்ப நீங்க யோசிப்பீங்க, இதுக்கெல்லாம் நான் அழுதேனே, இந்த விஷயத்துக்காகலாம் நான் ஆண்டவர்கிட்ட கண்ணீர் வடிச்சேனே, இதெல்லாம் நான் ஆசைப்பட்டேனே ஒரு நாள், இதெல்லாம் அப்ப கிடைக்கல, ஆனா இப்ப கிடைக்குது அப்படின்னு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க கேக்குற விஷயங்களுக்கு கண்டிப்பா ஆண்டவர் பதில் தருவாரு.
ஆமென்.
நீங்க இன்னும் உங்களோட ஜெபத்தை எல்லாம் பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த இடத்துல ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஒரு ஜன கூட்டத்தை தெரிந்தெடுத்திருக்காரு, உங்களையெல்லாம் தெரிஞ்செடுத்திருக்காரு.
ஆமென். அல்லேலூயா.
அவங்க பிள்ளையா இந்த நாள்ல மாற்றி கர்த்தருடைய சமூகத்துக்கு உங்களையெல்லாம் கொண்டு வந்துருக்காங்க. நீங்கெல்லாம் பாக்கியவான்கள். சொல்ல போனா புண்ணியம் பண்ணினவங்கன்னு இல்லை, நம்ம தான் புண்ணியம் பண்ணினவங்க இல்லையா?
ஆமென். ஆமென். ஆமென்.
எவ்வளவு பெரிய இயேசு ஆண்டவரை நம்ம தெய்வமா கொண்டிருக்கோம், அதெல்லாம் நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த நாள்ல இந்த வசனத்தின் மூலமா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் மீண்டும் நாங்க இந்த இடத்துல.